தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றலிசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் அன்பு உறவுகளுக்கும் மயிலை உறவுகளுக்கும் கம்பம் கண்ணதாசன்டிவி நேயர் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவானது என்னுடைய 100வது பதிவு. ஆகையினாலே ஏதாவது ஒரு புதிய ஒரு முயற்சியினை பண்ணலாம் என்று எண்ணி உங்களை மதித்து உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் வேண்டி இந்த ஒரு சிறிய பணியில் ஈடுபட்டிருக்கிறேன். எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அதாவது நாம் இதுவரையில் எந்தெந்த பின்னணி பாடகர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறோமோ அந்த பின்னணி பாடகர்கள் பாடிய ஒரு இரண்டு இரண்டு பாடல்களிலிருந்து சரணமோ பல்லவியோ ஏதோ ஒன்றை பாடி அந்த பாடகர்கள் பாடகிகள் அனைவருக்குமே ஒரு கௌரவம் செலுத்தும் வகையிலே இந்த பதிவினை கொடுத்திருக்கிறேன். அந்த வகையிலே இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவாக இருக்கும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறேன். நிகழ்ச்சிக்குள் செல்வோமா? தமிழ் திரையுலகின் முதல் பின்னணி பாடகர் என்ற பெருமைக்கு உடையவர், சொந்தக்காரர் திருச்சி S.லோகநாதன் ஐயா அவர்கள். வாராய் நீ வாராய், வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய். ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே, ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. இதனினும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையின் உயர்வின் நிலை காண்பாய். கூவாமல் கூவும் கோகிலம் என் கொண்டாடும் காதல் கோமளம், யாரும் கண்டாலும் நாம் பாடும் கீதமே என்னாலும் அழியாது நம் ஜீவனே.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்திற்கு உரியவர் M.K.தியாகராஜபாகவதர். இவருடைய சொந்த ஊரும் திருச்சிதான். வதனமே சந்திரபிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, வதனமே சந்திரபிம்பமோ, மாரணம் போனில் வெளியோ மதுர கானமோ, வதனமே சந்திரபிம்பமோ. மன்மதலீலையை வென்றார் உண்டோ, மன்மதலீலையை வென்றார் உண்டோ, என் மேல் உனக்கேனோ பாராமுகம், மன்மதலீலையை வென்றார் உண்டோ. ஏழிசை வேந்தர் T.R.மகாலிங்கம் அவர்கள். ஆசை கொண்டேன் அமுதமே, ஆசை கொண்டேன் அமுதமே, என் அன்பில் ஆடும் தெய்வமே நாக, ஆசை கொண்டேன் அமுதமே. அசைந்து வரும் அருவி இசை பாட, ஆ ஆ, அசைந்து வரும் அருவி இசை பாட, நதிகளெல்லாம் அதற்கு தாளம் போட, ஆனந்த திருநடனம் நீயாட, ஆனந்த திருநடனம் நீயாட, அந்த அற்புத காட்சியில் நான் பாட நீயாட, ஆசை கொண்டேன் அமுதமே. செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள்.
இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே இசையமுதே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. காவியமா நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா, காவியமா நெஞ்சின் ஓவியமா, அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா, காவியமா. ஆயிரங்கண் போதாது வண்ணக்கிளியே, குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே. ஆயிரங்கண் போதாது வண்ணக்கிளியே, குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே. மந்தியெல்லாம் மாங்கனியை பந்தாடி பள்ளிலிக்கும், மந்தியெல்லாம் மாங்கனியை பந்தாடி பள்ளிலிக்கும், சந்திரன் போல் சூரியனும் வண்ணக்கிளியே. வண்ணத்தமிழ் பெண் ஒருத்தி என்னெதிரில் வந்தாள், வண்ணத்தமிழ் பெண் ஒருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள், வண்ணத்தமிழ் பெண் ஒருத்தி என்னெதிரில் வந்தாள். கான கந்தர்வ கண்டசாலா அவர்கள். அல்லாவின் கருணையாலே சொல்லாமல் வந்ததே யோகம், உல்லாச ராஜபோகம் உண்டாகுதே என் வாழ்விலே. உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யட செய்யட ஜல்சா நீ ஜல்சா, செய்யட செய்யட ஜல்சா. உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யட செய்யட ஜல்சா நீ செய்சா, செய்யட செய்யட ஜல்சா. பைசாவ கண்டா நைசாக பேச, பைசாவை கண்டால் நைசாக பேச பலரக பெண்கள் வருவாங்க, பாடியாடி சுகம் தருவாங்க, பக்கத்தில் வந்து ஹுத்தாவை தந்து. உலகே மாயம் வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகமே மாயம், காணும் சுகமே மாயம். உலகே மாயம் வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகமே மாயம், காணும் சுகமே மாயம். ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பிருக்காது, அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது. ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பிருக்காது. டாக்டர் வெண்கல குரலோன் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள். நிலவோடுவான் முகில் விளையாடுதே, அந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே. நிலவோடுவான் முகில் விளையாடுதே, அந்த நிலை கண்டு எனதுள்ளம் துணை தேடுதே. நிலவோடுவான் முகில் விளையாடுதே. இதயம் தன்னையே எனது இதயம் நாடுதே, புதிய உணர்வலைகள் பொங்கி இசை பாடுதே. இதயம் தன்னையே எனது இதயம் நாடுதே, புதிய உணர்வலைகள் பொங்கி இசை பாடுதே. இதயம் தன்னையே எனது இதயம் நாடுதே. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. கனிரசமாம் மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் மடிதனிலே திளைப்பதல்ல இன்பம். கனிரசமாம் மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் மடிதனிலே கிடைப்பதல்ல இன்பம். மழலை மொழி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம், உன் மார் மீதும் தோள் மீதும் உதைப்பதில் தான் இன்பம். இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. TM Soundararajan ஐயா அவர்கள். தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அள்ளும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே. மதன குரலோன் AM ராஜா அவர்கள். களையே உன் விழி கூட கவி பாடுதே, களையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்கச் சிலையே உன் எழில் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே. களையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்கச் சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே. களையே உன் விழி கூட கவி பாடுதே. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே. கண்களின் வார்த்தைகள் புரியாதா, காத்திருப்பேன் என்று தெரியாதா, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ. வண்ண கொடியே வண்டாடும் மலரே, எண்ணம் இருந்தும் நாணமா. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா, மாசிலா உண்மை காதலே.
பிபி சீனிவாஸ் ஐயா அவர்கள், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். இன்ப எல்லை காணும் நேரம் இனிக்கும் மாலை சோலையோரம் அன்பு கொண்டு தென்றல் வந்து உறவாடுதே ஊஞ்சலாடுதே. இன்ப எல்லை காணும் நேரம் இனிக்கும் மாலை சோலையோரம் அன்பு கொண்டு தென்றல் வந்து உறவாடுதே ஊஞ்சலாடுதே. எஸ்.சி. கிருஷ்ணன் அவர்கள், சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளாம். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம். பிஓஒய் பாய், பாயின்னா பையன், ஜிஐஆர்எல் கேள், கேளுன்னா பொண்ணு, இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே. எம்ஏஏடி மேட், மேடுன்னா கிறுக்கு, ஹெச்ஏடி ஹெட், ஹெட்னா தலை, தலை கிறுக்கு பிடிச்சு நீ ஏனோ திண்டாடுடே. மண்ணை நம்பி மரம் இருக்கு கண்ணே சஞ்சலா, உன்னை நம்பி நான் இருக்கேன் சோக்கா கொஞ்சலா, உலக இன்ப உள்ளத்திலே ஒன்னா நெஞ்சலா. ஓ ஆகோஹோ ஆஹோ ஆகோஹோ ஆகோஹோ ஆஹோ ஆகோஹோ. ஏஎல் ராகவன் ஐயா அவர்கள், ஏஎல் ராகவன் அவர்கள், காதல் யாத்திரைக்கு பிருந்தாவனமும் கற்பகச் சோலையும் ஏனோ, வேல்விழி மாது என் அருகினில் இருந்தால் வேறே சொர்க்கம் ஏனோ. காதல் யாத்திரைக்கு பிருந்தாவனமும் கற்பகச் சோலையும் ஏனோ. எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க வாழ்க வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க.
JP Chandrababu அவர்கள். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? கோலமா மத யானையை நம்பலாம், கொள்ளும் வேங்கை புலியையும் நம்பலாம், ஆனால் சுவாமி சேலை கட்டிய மாதரை நம்பினாள். தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும். அடி கிங்கினி கிங்கினி கிணி கிணி சுத்த மங்கினி மங்கினி தவமணியே, தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும். நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, கொஞ்சம் நல்லா படிச்சவங்க 4 பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ஏற்கனவே சொன்னவங்க ஏமாளியானாங்க, எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் புத்திசாலியானேங்க, நான் ஒரு முட்டாளுங்க. கொஞ்சம் நல்லா படிச்சவங்க 4 பேர் சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. நிகழ்ச்சியை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். என்னால் இயன்றவரை ஒருவரையும் விட்டுவிடாமல் ஒவ்வொருவருடைய பாடல்களையும் எடுத்து முன்மொழிந்திருக்கிறேன். ஒரு சிலரை தவறவிட்டிருந்தால் அனைவரும் பொறுத்தருளுங்கள். இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் இதுவரையில் நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவை காட்டிலும் சிறப்பான ஆதரவை நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டும். என்னுடைய தமிழ் மொழி உங்களுக்கு பிடித்திருந்தால், தமிழ் மொழியின் மீது உங்களுக்கு எவ்வளவு பற்று இருக்கும் என்பதை இதுவரையிலே நிரூபித்து கொண்டு எனக்கு ஏராளமான சகோதரர்களும் குழந்தை செல்வங்களும் நண்பர்களும் நிறைய சப்ஸ்கிரைப் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல இனிவரும் காலங்களிலும் தொடர்ச்சியாக நாம் இதனை மேற்கொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டுமெனில் நீங்கள் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும், ஷேர் செய்ய வேண்டும், லைக் செய்ய வேண்டும், கமெண்ட் செய்ய வேண்டும். இதுதான் எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கமும் நம்பிக்கையும் ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும்.
வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?